நான் ரிஸ்க் எடுத்தேன், இந்த வாழ்க்கையை அடகு வச்சேன். நான் சிறிய புலியான ஒரு வழிக்கு வந்துட்டேனோ இவ்வளோ காலம். ஏன்னா வாழ்க்கை எனக்கு பயம் வந்துட்டுது. காசு அண்டைக்கும் நான் உழைச்சி கொள்ளலாம், ஆனால் இந்த கனவை நான் இளமை இருக்க மட்டும்தான் உழைச்சி கொள்ளலாம்.
எங்கட
எங்களுக்கு கதவை தட்டினா திறக்காத, உடைக்கத்தான் வேணுமன்ற சுச்சுவேஷன் வரைக்கும் உடைச்சதான் தீரணும். சொன்னால் எங்கள்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது, எங்களோட வீரர்கள்ட்ட, எங்களோட பிள்ளைகள்கிட்ட. அது வந்து வெளியால் போனால் தான் நிறைய பேர் தெரியும். குண்டுச்சாட்டுக்குள்ளே குதிரை ஓடி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஃபோனுக்கு அடிமை ஆகிட்டு எங்களோட பெற்றோர் சொல்லினோம். ஆனால் ஃபோனை கொடுத்தது எங்களோட பெற்றோர் தான். அது அவன்ற பிள்ளைய ஓமன்னு சொன்னால் தான் பிள்ளை மதன் அந்த பிள்ளையை ஒத்துக்கொள்ளும். போட்டியில் பங்கு பெற்ற மனநிலையில் தப்பான ஒரு முன்னுதாரணமாக போயிடுவனோன்ட்டு பயம் வந்துட்டு, இந்த எனக்கு கிடைக்கிற இந்த வெற்றியோ சரி இந்த பேரோ சரி எனக்கானது இல்லை, எனக்கு பின்னுக்கு நிறைய பேர் இருக்கணும். அப்பேக்க ஜோதிச்சன் ஏன் விட்டுட்டு போவோம் முதல்ல என்று சொன்னால்.
And when I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal.
வணக்கம், என் பேர் புஷாந்தன். நான் தற்போது இலங்கை தேசிய பளுதூக்கும் அணியில் இருக்கிறேன். இப்போ கடைசியாக நடந்த ஆசிய மட்ட 2023க்கான போட்டியில் வெள்ளிப்பதக்கத்தை பெற்று இருக்கிறேன். நான் இந்த ஜேர்னிக்கு வந்தது ஒரு விபத்து. இந்த பயணம் முற்றுமுழுதாக நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். முதல் நான் ஒரு தனியார் காப்பீடு நிறுவனத்தில் 26 வயசுக்கான வேலை செஞ்சு கொண்டிருந்தேன். அது பிறகு நான் வெயிட் குறைக்கிறதுக்காக gym போயிட்டு அப்படியே தொடங்கின திருப்பி பயணம். அதாவது முதல் பாடசாலை காலப்பகுதியில் நான் இந்த விளையாட்டை மேற்கொண்டிருந்தேன். ஆனால் அதுக்கு பிறகு எனக்கு பொருளாதாரம் முக்கியம் என்ற பழையக்க அந்த வேலைக்கு போயிட்டு இப்போ இந்த இடையில யோசிச்சு கொண்டிருந்தேன், காசு அண்டைக்கும் நான் உழைச்சி கொள்ளலாம், ஆனால் இந்த கனவை நான் இளமை இருக்க மட்டும்தான் உழைச்சி கொள்ளணும். ஏன்னா எங்களோட இளமைன்றது ஒரு அதிர்ஷ்டம், அது இருக்க இருக்க நாங்கள் அதை யூஸ் பண்ணி கொள்ளணும்ன்ற ஒரு முடிவெடுத்து தொடங்கின பயணம் தான் இது. இது இன்றைக்கு ஓரளவுக்கு நான் நினைச்ச இடத்துக்கு பாதி தூரம் வந்திருக்கு. 26 வயசில் வேலையை விடைக்க எந்த ஒரு முடிவும் இல்லாமல், எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல், எந்த ஒரு பிளானும் இல்லாமல் தான் ஆரம்பித்தது.
விடேக்க ஒரு நம்பிக்கை, ஒரு முட்டாள்தனமான நம்பிக்கை தான் இங்கே கொண்டு வந்திருக்குது. பொருளாதாரத்தை பற்றி எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. எடுத்த முடிவு எனக்கு நல்லா வெறுதன்ற ஒரு நம்பிக்கை வந்துட்டுது. அதை செய்யறதுக்காக ஆரம்பித்தது தான். ஆனால் கடந்து கடந்து வரைக்கான் பொருளாதாரத்தின் முக்கியத்துவம் சரியாக விளங்கிச்சு. ஒரு கட்டத்தில் கனவோட பொருளாதாரம் தான் முக்கியமோன்ற ஒரு கட்டம் வந்துச்சு. வேலையை விடையக்கு நான் எதிர்பார்த்தது வித்தியாசமாக இருந்தது. வேலை இடையில பயணிக்க அதுக்கு எதிர்மாறாக இருந்துச்சு. என்றாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு தடைகளை தாண்டி தாண்டி இன்றைக்கு ஆசியா மட்டங்கான வந்திருக்கன்றது ஒரு சந்தோஷம் இருக்குது. முதலாவது போட்டியாளர் புதுசாக உள்ளுக்க போய்க்கிருந்த வந்து நான் முதல் எனக்கு தெரியும், அதாவது கதவு திறக்கப்படுதான் இருக்கா, நாங்களுக்கு அது பிடிச்சி வாங்கொண்டு ஏறி விடுறாக்கா ஏற்றி விடுறாக்கு யாரும் இல்லை. அதால் வந்து நிறைய சவால் இருக்குது. நான் ஒன்றை மட்டும் யோசிச்சு நான் ரெக்கார்ட்டை வச்சா தான் என் பேர் அங்கே தெரியும், என்னை டிஸ்குவாலிஃபை பண்ண மாட்டாங்க, அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாட்ட கண்ணுக்கும் தெரிய மாட்டேன். ஏன்னா 10ஓட 11ஆ இருந்து அங்கே ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ நான் அதை நான் முடிவெடுத்து போனேன். என்ற இலக்கு வந்து வெறும் போட்டியில் பங்கு பெற்றதோ ஃபர்ஸ்ட் அடிக்கிறதோ இல்லை, நான் இலங்கையில் அதிக அதிக நிற தூக்கணுமென்ற ஒரு குறிக்கோளாக முதல் இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு கதவை தட்டினா திறக்காத உடைக்கத்தான் வேணுமென்ற சுச்சுவேஷன் வரைக்கும் உடைச்சதான் தீரணும். அந்த இதில் கேட்க முதல் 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 போட்டியை போய்க்க என்ன யாருமே தெரியாது. அந்த போட்டியில் நான் தூக்கின வெயிட் வந்து ரெண்டாவது, அதாவது அவ்வளவு உலக அளவில் என்னை விட சீனியர்ஸ் நிறைய பேர் இருந்தவங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டாவது கிலாக்கு ரெண்டே ரெண்டு பேர் எனக்கு கைதட்டின அந்த கைதட்டல் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்பேக்க இருந்த இப்போ வந்து அப்பேக்க ஆனால் இப்போ வந்து எல்லாருமே என்கரேஜ் பண்ணுவாங்க, எல்லாரும் வந்து கதைப்பாங்க, எல்லாரும் ஃபோட்டோ எடுப்பாங்க. போட்டியாளர் எந்த ஒரு பிரிவினையும் இல்லை, எல்லாரும் அந்த விளையாட்டை நேசிக்கிறபடியாக இப்போ என்ன இந்த இனத்தை கற்றுக்கொள்ளலாமான்னு யோசிப்பாங்க. அப்படி சில விஷயங்கள் வந்து கேட்பாங்க. அப்பேக்க சந்தோஷமாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் இதுகளை பார்த்து நான் விட்டுட்டு போயிருந்தா இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கலான்ட்டு. இன்றைக்கு எங்களோட சமூகத்தில் விளையாட்டுன மாற்றம் வந்து முதல் எங்களோட சமூகத்துலேருந்து விளையாட்டு இன்றைக்கு இல்லாமல் போய்க்கொண்டிருக்கு. ஏன்னு சொன்னால் அடுத்த தலைமுறை வந்து அவ்வளோ எங்களோட பிறப்பு வீதம் குறைவாக இருக்குது. அதால் வந்து நிறைய பேர் இல்லை. பட் அதோட 96 நிறைய பேர் கல்யாணம் செய்து அது ஒரு பிரச்சனை இருக்குது. எடுத்து நிறைய பொறுப்புகளை இந்த ஃபோரம் இந்த நவநாகரிக வளர்ச்சியிலேயும் வந்து அந்த அந்த தலைமுறை, அதாவது 80ஆம் ஆண்டுலேருந்து 90ஆம் ஆண்டு பிறந்தார்கள் நிறைய சவால் இருக்குது. ஏன்னா பொருளாதார ரீதியாக நிறைய பின்னடைஞ்சு போயிருக்கிற சமூகம் வந்து உடனே திருமணத்துக்கு போயிட அதால் வந்து பிறப்பு வீதம் நிறைய குறைய இருக்குது. அதால் வந்து எங்களோட இது இருக்குது. ஆனால் விளையாட்டு எங்களுக்கு எவ்வளோ உதவி செய்யுதுன்னு சொன்னால் அந்த பிள்ளை வந்து கெட்டிக்காரன்னா வருதோ இல்லையோ, உலகத்தில் பெரிய ஆளாக வருதோ இல்லையோ, ஆனால் ஒரு சமூகத்துக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய பிள்ளையாக வரும். தண்டை வாழ்க்கையை தான் நடத்தக்கூடிய ஒரு அளவுக்கு அந்த பிள்ளை வந்து நிற்கும். இன்றைய சமூகத்தில் விளையாட்டு முக்கியம்னு சொன்னால் எங்களோட இன்றைய சமூகம் வந்து மன ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்று சொன்னால் ஃபோனுக்கு அடிமையாயிட்டு எங்களோட பெற்றோர் சொல்லினோம். ஆனால் ஃபோனை கொடுத்தது எங்களோட பெற்றோர் தான். அது அவன்ற பிள்ளைய ஓமன்னு சொன்னால் தான் பிள்ளை மதன் அந்த பிள்ளையை ஒத்துக்கொள்ளும். பிள்ளைகளை மட்டும் பிள்ளை சொல்லல. அதே என்ன பிள்ளை வந்து விளையாட போகக்கூடாது, நீ அஞ்சாம் ஆண்டு என்ன ஸ்காலர்ஷிப்புக்கு கொண்டே விட்டு டியூஷன், இந்த ஓயல்கான கொண்டே விட்டு டியூஷன், இந்த ஏழு கொண்டே விட்டு டியூஷன். பிள்ளை வந்து படித்து முடிச்சா அப்புறம் நீங்கள் ஓப்பனாக விடையக்கா அந்த பிள்ளை வந்து திக்கு திசை தெரியாமல் தான் நிற்கும். ஏன்னா நீங்கள் சொல்லலாம் பிள்ளை வந்து பேர் சேர்கிற செட் பிள்ளையாக இருக்குது, பிள்ளைக்கு சமூகத்தில் ஒன்றிணைஞ்சு நடக்க தெரியலைன்னா பிள்ளை வந்து நீங்கள் சமூகத்தில் ஒன்றிணையக்கூடாதுன்னு அடிமனதில் விதைச்சபடியாக தான் அந்த பிள்ளை வந்து திக்கு திசை தெரியாமல் அடிபட்டு போகுது. ஆனால் விளையாட்டுன்ற வரைக்கும் அந்த பிள்ளைக்கு வெற்றி தோல்வி என்று தெரியும், தன் உடல் உள்ள ஆரோக்கியத்தை பற்றி தெரியும், அடுத்தவரை எப்படி தட்டி கொடுக்கணும்னு தெரியும், தன்னில் ஒரு நம்பிக்கை வரும், எங்களோட சமூகத்தை எப்படி ஆரோக்கியமாக கொண்டு நகர்த்தணும்னு தெரியும். பிள்ளைகளை நாங்கள் ப்ராய்லர் மாதிரி வச்சுருக்காம வெளியால் விட்டால் அந்த பிள்ளை சின்னல்லையே வெற்றி தோல்வியை தாண்டி அந்த தண்டை வாழ்க்கையை வெற்றிகரமாக கொண்டு போகிறதுக்கான எல்லா படிப்பினையும் சிறிய வயசுலேயே கிடைச்சிரும். அதை விட எங்களோட சமூகத்தில் இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை வந்து ஏற்கனவே பிறப்பீதம் குறையும், அதில் இப்போ வந்து நிறைய மரணங்கள், அதாவது சூசைட் நடக்குது. அது வந்து பிள்ளை வந்து எதிர்கொள்ள தெரியாமல் இருக்குது. இந்த சமூகத்தை கேட்குற கேள்விகளையும் ஏன்னா படிக்கிற பிள்ளை வந்து நல்லா இன்றைய சமூகம் வந்து கல்வி மட்டம் வந்து நல்லா இருக்குது. ஆனால் மென்டலி வந்து சரியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன யாரை கேட்டாலும் டிப்ரெஸ் டிப்ரெஸ் டிப்ரெஸ்ன்றாங்க. ஏன்னு கேட்காம எதுக்கோ எல்லாம் டிப்ரெஸ் ஆகும். பிள்ளை வந்து இந்த ஃபோனுக்கு பிரச்சனை சொல்கிறாங்க. ஃபோனை கொடுத்ததும் இதே போய்ட்டு வர்றான். இப்போ பிள்ளைகளை வந்து கிரவுண்டுக்கு விட்டால் வந்து எங்களோட சமூகம் இன்னும் நல்லா வரும். இவ்வளோ காலம் தான் சொல்லி கொண்டு இருந்தோம் விளையாடினா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு. ஆனால் இன்றைக்கு நிறைய விளையாடினா நிறைய கதவு திறக்கும். விஜயகாந்தா இருக்கட்டும், தன்வந்தனா இருக்கட்டும், பாடகர்களாக இருக்கட்டும், எங்களோட இல்மிசாவாக இருக்கட்டும், அசானியாக இருக்கட்டும், மற்ற தற்போது சீத்தமிழில் இருக்கிற இந்திரஜித்தா இருக்கட்டும், தனித்திறமையால் நிறைய பேர் வெளியால் வரலாமே. நீ என்ன காலம் மாறுது, காலத்துக்கு ஏற்ற நாங்களும் மாறணும். எங்களோட எண்ணங்களும் கொஞ்சம் மாறினா நிறைய வெற்றிகள் கிடைக்கும். என்று சொன்னால் எங்கள்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது, எங்களோட வீரர்கள்ட்ட, எங்களோட பிள்ளைகள்கிட்ட. அது வந்து வெளியால் போனால் தான் நிறைய பேர் தெரியும். குண்டுச்சாட்டுக்குள்ளே குதிரை ஓடி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. படிப்பை தாண்டி ஒரு உலகம் இருக்குன்றதை பிள்ளைகளை நீங்கள் நீ விட வழிகிட்டால் அது நல்லா இருக்கும். பொருளாதார ரீதியாக எனக்கு ஆரம்பத்தில் இருந்து உதவி செய்யணும்னா நண்பர்கள் பெரிய ஒரு கிஃப்ட் உண்டு எனக்கு. அதால் வந்து நிறைய பேர் அந்த நேரத்தில் உதவி செய்தவ, இப்போ தொடர்ச்சியாக உதவி செய்த சொன்னால் விபூஷன், சுபரதன், சரூபன், மற்ற இந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய படித்த ஆக்களாக இருக்கட்டும், மற்ற தெரியாத ஆக்களாக இருக்கட்டும், எனக்கு ஒரு உதவி ஒன்று கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் என்னோட காசு இல்லை, இந்த ஃப்ரெண்டுன்ற ஃப்ரெண்ட், ஒரு கேர்ள், அவள் ஃபாரினு போகிற கிடையாது நிற்கிறா. அவள் என் ஃப்ரெண்டுகிட்ட காசு கொடுத்து நீ அவர்கிட்ட ஒரு காசு கொடுன்னா எதிர்பார்க்கவே இல்லை. என்ன இந்த எனக்கு கிடைக்கிற இந்த வெற்றியோ சரி, இந்த பேரோ சரி, எனக்கானது இல்லை. எனக்கு பின்னுக்கு நிறைய பேர் இருக்கணும், எனக்கு பின்னால் நிறைய பேர் உதவி செய்ய எடுத்து நான் அந்த இடத்துல நிற்கிறேன்.
பொருளாதாரம் இடையில வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுன்னு சொன்னால் போட்டிகளுக்கு போய் வலிக்கிறக்க, அதாவது அன்றாட செலவுகளை சமாளிக்கக்கூடிய இருந்த எனக்கு போட்டி போகிறக்குன்னு சொன்னால் ஒரு 4 லட்சம் 5 லட்சம் ரூபா தேவைப்படும். அப்போக்கோ வந்து இப்போ முதல் 2 போட்டியில் வந்து கவர்மெண்ட் வந்து 2-2 லட்சம் தந்தவன். நான் இப்போ 70% எங்கிற கையால் போடணும், 30%, சாரி 70% எங்கிற கையால் 30% கவர்மெண்ட் தரும். அப்போக்கு ஏதாவது பிரட்டி பிரட்டி குடும்பத்தில் உதவி செய்த மற்ற ஃப்ரெண்ட்ஸ் உதவி செய்தாங்க, தெரிஞ்சவங்க. ஆனால் கடைசியான இந்த ஆசிய மட்டத்தில் வந்து போட்டிக்கு போய்க்க 100 கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அப்போக்க யோசிச்சது நான் தவறான பாதைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போக்க யோசிச்சேன், இப்போ ஏன் விட்டுட்டு போவோம் முதல்ல சொன்னால் நான் தொடங்கி 26 வயசு, ஆசிய மட்ட போட்டிக்கு போய்க்க 29 வயசு. அப்போக்க ஜோதிச்சு இந்த வயசில் கல்யாணம் செய்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு இருக்கிறாங்க. அப்போங்க நான் ஜோதிச்சது நான் சரி புள்ளியான ஒரு வழிக்கு வந்துட்டேனோ இவ்வளோ காலம், ஏன்னா வாழ்க்கை எனக்கு பயம் வந்துட்டுது. என்ன அடுத்து என்ன செய்ய தெரியும், என்ன செய்ய போகிறோன்னு தெரியாம வந்துட்டு. ஏன்னா வருமானம்ன்றது இப்போ நெடுகலும் ஒரு ஆக்களை நம்பி இருக்கல, நண்பர்களை நம்பி இருக்கல. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அப்போ கடைசியாக போகிறக்கு போட்டிக்கு போகிறக்கு ஒரு ஆள் உதவி செய்கிறேன்னு முதல் சொல்லி இந்த 100% இடையில போய் 4 தரம் அந்த ஆள்கிட்ட போயிட்டு நான் உதவி கேட்டால் பிறகு அந்த உதவி சரி வர இல்லை. அப்போக்கு நான் யோசிச்சது பெய்யாமல் நான் ஏதாவது ஒரு வேலையை போயிட்டு நான் போட்டி போகிறேனோ இல்லையோ இந்த செய்தோன் இருப்போம். ஆனால் போட்டின்றது எனக்கு இதுதான் கடைசி போட்டி என்ற ஒரு மனநிலை வந்துட்டேன். என்ன சொன்னால் போட்டு என்ன பயிற்சியாளரை கொடுக்க வேண்டிய காசு வந்து நான் $250 நான் பே பண்ணணும். இலங்கைக்குள்ளே பங்கு பெற்றிருக்க வேறு யார் இருந்துச்சு, நான் சர்வதேச போட்டின்னு போயிருக்க அவங்களுக்கு ஈக்குவலாக நான் தயார் பண்ணி போகணும். அவங்களோட உணவு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், அவங்க பின்பற்ற பயிற்சியாக இருக்கட்டும், அவங்க பயன்படுத்த உபகரணம், அப்போ அந்த ஒரு பிரச்சனை வரைக்கும் அதை நான் சமாளிக்கக்கூடிய வெள்ளமே என்னட்ட அந்த நேரம் இருக்கே இல்லை. அப்பேக்க யோசிச்சது வந்து பெய்யாமல் விட்டுட்டு இலங்கை மட்டத்தில் செய்து கொண்டிருப்போம். அதை விட நான் ஒன்று வருமானம் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, கடன் நாளி ஆகக்கூடாதுன்னு அதை யோசிச்சுட்டேன்னு சொன்னால் எனக்கு ஆசிய மட்டத்தை போட்டி போயிட்டு அங்கே 2 சில்வர் கிடச்சிட்டு, ஆனால் அதில் சந்தோஷம் இல்லை. நான் நாட்டுக்கு திரும்பி வரேன்னா கடன் கொடுக்கணும், அதான் யோசிச்சு வருது. ஏன்னா அது நிறைய சமூக ஊடகங்கள்லையும் நிறைய பேர் எழுதியிருந்தேன். வீட்டுக்காரர் சந்தோஷம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்தோஷம். ஆனால் அதை பார்க்கணும் கடன் தான் தெரிஞ்சது இந்த மெடலை பார்க்க. இந்த பொருளாதாரம் ஒரு கட்டத்துக்கு மேலே சரியாக இம்பேக்ட் பண்ணிச்சு. என்ன வெளியால் விடக்கூடிய ஒரு நிலைமையும் போச்சுது. நான் இப்போ இந்த பர்சனல் பெஸ்ட்டை ட்ரை பண்ணிக்க எனக்கு அதாவது என்ன இப்போ என்ன நான் முந்தணுமா தான் எனக்கு என்றைக்குமே அந்த இலக்கு எனக்குள்ள இருந்து கொண்டு இருக்குது. இப்போ என்ன என்ன எப்போ எல்லாம் நான் கூட கீழே தூக்குறேனோ அந்த முழுக்க நடக்கமான பறந்து கொண்டு திரிவேன். என்ன சொன்னால் என்ன நான் முந்தைய இருக்கிற சந்தோஷம் அது எதுலையும் இருந்தே இல்லை. மற்ற இந்த என்ன நடுகளும் அதை ப்ராக்டிஸ் பண்ண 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 அந்த உள திருப்தியும் சரி, அந்த சந்தோஷமும் சரி, அந்த மன நிம்மதியும் சரி, அது என்றைக்கும் என்ன அது ஆரோக்கியமாக வச்சிருக்கு, என்ன ஒரு சந்தோஷமாயும் வச்சிருக்கு.
அதால் நான் என்றைக்குமே இந்த நாளில் மறக்க மாட்டேன். என்ன சொன்னால் ஒவ்வொரு என் ப்ராக்டிஸ் செஷனும் எனக்கு அதை முடித்தா அதில் இருந்து வர்ற சந்தோஷம் வந்து என்ன ஒரு அடுத்த ஒரு மனிதனாக மாற்றி கொண்டே இருக்கும். இப்போ ஏன்டா இந்த ஃபீல்டுக்கு வந்தோன்ட்டு இப்போ ஸ்பான்சர்ஸ் தேடி ஆக்கள்கிட்ட போய் பல்ல காட்டி நிற்கிங்க, எனக்கு என்னத்துக்கு தேவை? அதாவது ஒரு குறிப்பிட்ட லிமிட்டை தாண்டி நாங்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிக்க வந்து செல்ஃப் வந்து கேள்வி கேட்க வலிக்கிடும். மற்ற ஒன்று உதவி கேட்டு பழக்கம் இல்லை எனக்கு. அதால் வந்து யார்கிட்டையாவது கேட்டு நிறைய யோசிச்சு யோசிச்சு இப்போ என்ன பயம்னு சொன்னால் அவங்க மாட்டேன்னு சொன்னால் அது இன்னும் இதாகும். கேட்க போய்க்க இந்த இதுக்காகத்தான் பழகினது ஒன்றும் ஒரு யோசனை வந்துடும். அப்போ இதுக்க வந்திருக்க கூடாத ஒன்று. மற்ற ஆசியா போட்டிக்கு போட்டு வந்த பிறகு வந்து ஃபினான்சியலாக இல்லாத நேரம் யோசித்தேன், விட்டுருவோமோ ஏன்னா குடும்பத்துக்கு உதவி செய்யாட்டியும் பரவாயில்லை, நான் குடும்பத்துக்கு காசு கொடுக்க மாட்டேன், குடும்பத்துக்கு காசு வாங்கக்கூடாது, அதை விட அம்மா அப்பான்ற மருத்துவ செலவுக்காக நான் உதவி செய்து இருக்கணுமென்ற ஒரு இது வந்துச்சு. ஏன்னா அவங்க இருக்கிற நேரம் தான் நான் அவங்க நல்லா பார்த்துக்கொள்ள முடியும். அந்த நேரம் யோசிப்பேன், போய் விட்டுட்டு ஏதாவது வேலையை போயிட்டு அந்த மாத ஒரு சராசரி மனுஷனாக அந்த வாழ்க்கை எனக்கு பெருசாக தெரிஞ்சுது. அப்போ யோசிக்க விட்டுட்டு போவோமா போவோமான்ட்டு. ஆசிய மண்டலத்து போட்டி வந்து போயிட்டு யாழின் யாத்திரையில் இருந்த கூட நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்டு நான் ஒரு இன்டர்வியூவும் கொடுக்கல, என்ன போட்டியில் பங்கு பெற்ற மனநிலையில் தப்பான ஒரு முன்னுதாரணமாக போயிடுவேனோன்ட்டு பயம் வந்துட்டு என்ன சொன்னால் என்னை பார்த்து யாராவது இந்த ஃபீல்டுக்கோ சரி வேறு ஃபீல்டுக்கோ சரி வந்திருந்தா அவங்கள் ஃப்யூச்சரில் என்ன மாதிரி ஸ்ட்ரக் ஆயிடுவாங்களோன்ட்டு பயந்துட்டேன். அப்போக்க ஒரு இன்சிடெண்ட்டாக வந்து தான் லைக்காலேருந்து ஒரு ஆக்கள் ஃபோன் பண்ண, அதாவது மணிவண்ணன் அண்ணா தான் உங்களோட நம்பர் கேட்டவர் லைக்காலேருந்து கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க கதைச்சு பேருந்து ஃபுல்லாக வந்து கோச் ஃபீலேருந்து இந்த சாப்பாட்டுக்கு இருந்து நான் காம்படிஷனுக்கு போகிறதுலேருந்து ஃபுல்லாக இப்போ அவங்க இப்போ அவை தான் செய்தோன்னு இருக்கேன். இப்போ லைக்கா ஞான ஃபவுண்டேஷன் அம்பாசிடராக நான் ஸ்ரீலங்காவில் இருக்கேன். ஸோ அதில் நான் சந்தோஷம் பெருமையும் பெறேன். அதை இன்னும் நான் ஒன்றுமே இல்லாமல் நிறைய உலகான வந்தேன். என்கிட்ட முட்டு முழுதாக 100% என்னட்ட எல்லா சக்தியும் இருக்குது. இனி நான் இன்னும் பெரிய உயரத்துக்கு போவேன், என்ற சமூகத்தை இன்னும் நிறைய நிறைய நாடுகளுக்கு காட்டுவேன். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு நான் சொல்கிற ஆசைப்படுறேன்னு சொன்னால் கொஞ்சம் பொறுமை தேவை. என்று சொன்னால் அந்த பொறுமையை நாங்கள் பழகிட்டோம்னு சொன்னால் அந்த பொறுமை எங்கள்கிட்ட நிறைய துளைச்ச விஷயம் ஸ்பீடாக வந்து நாங்கள் வளரணும், ஸ்பீடாக ஒரு விஷயத்தை கிடைக்கணுமென்ற ஒரு தன்மை எங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் எதுவும் வேகமாக கிடைக்கல. படத்தை பார்த்துட்டு 10 நிமிஷத்தில் சூரியவம்சம் சூரியவம்சம் படத்தில் வரவன் யாரும் வளர இயலாது. நாங்கள் வெற்றியாளரை நாங்கள் பார்க்குற எல்லாரும் வந்து அவங்கள பின்னுக்கு நிறைய ஒரு உழைப்பு இருக்கும், நிறைய வழிகள் இருக்கும், நிறைய தியாகங்கள் இருக்கும். அது எங்கேயுமே காட்டப்படுறது இல்லை. ஏன்னா அது அவனுக்கான ஒரு வழிச்சுவடு. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஒரு விஷயத்தை தொடங்கிட்டீங்கன்னு சொன்னால் அதில் ஒவ்வொரு நாளும் செய்ய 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 அதை சிறப்பு தேர்ச்சி வரும். அதை கடந்து வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், எல்லாமே அப்படியே மாறும். நீங்கள் உடனே தான் எல்லாம் மாறுமென்று நினைக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் இந்த கைப்பற்றுறதுக்கு இந்த பிரபஞ்சமே இருக்குது. பொறுமையை மட்டும் வளர்த்து கொண்டு தொடர்ச்சியாக ஒரு துறையில் நாங்கள் வேலை செஞ்சோம்னு சொன்னால் எந்த மட்டத்துக்கும் போகலாம்.